Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட ஆவியில் ஜெபிப்பது எப்படி, ஏன் ஆவியில் ஜெபிக்க வேண்டும், ஆவியில் ஜெபிப்பதனால் உண்டாகிற ஆசீர்வாதங்கள் என்ன என்பதை குறித்து வேதத்தின் அடிப்படையிலே உங்களோடு கூட இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆவியில் ஜெபிப்பது என்பது சிலருக்கு புரியாத ஒன்றாக அது காணப்படுகிறது. இரண்டாவது, அநேக பேர் இந்த ஆவியில் ஜெபிப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க, ஆனால் அவர்களால் ஜெபிக்க முடிகிறதில்லை. மூன்றாவது, ஆவியில் ஜெபிக்கிற ஒரு மனிதன் அவன் பரிசுத்த ஆவியை பெற்றதுக்கு அடையாளமாக காணப்படுகிறான். ஒரு 4 காரியத்தை நான் இந்த இடத்துல உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். நீங்க ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். விசுவாசிகளா இருக்கிற நாம் முதலாவது நாம் நம்மை மற்றவர்களோடு கூட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. We are not to compare ourselves to others. நீங்க எந்த நிலையில் இருக்கிறீங்க, உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு கடந்து செல்வதற்கு நீங்க என்ன செய்யணும் என்கிறத நீங்க பார்க்கணும். இதை வேதம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 12வது வசனத்துல வாசிக்கும் போது, ஆகிலும் தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிற சிலருக்கு நாங்கள் எங்களை சரியாக்கவும் ஒப்பிடவும் துணிய மாட்டோம். தங்களை கொண்டு தங்களை அளந்து கொண்டு தங்களுக்கே தங்களை ஒப்பிட்டு கொள்ளுகிற அவர்கள் புத்திமான்கள் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. சில நேரத்தில் இந்த அபிஷேகம் நிறைந்தவர்கள் அபிஷேகத்தால் நிறையப்படாத நபர்களால் அல்லது அந்நிய பாஷையில் பேசுகிறவர்கள் அந்நிய பாஷை பேசாதவர்களை பார்த்து சில நேரத்தில் குறை சொல்வது உண்டு. இல்லைன்னா பேசுகிறவர்களை பார்த்து பேசாதவர்கள் குறை சொல்லுவதும் உண்டு. நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன், நீங்கள் யாரும் என்ன செய்யக்கூடாது, மற்றவர்களை ஒப்பிட்டு பேசக்கூடாது. இரண்டாவது, இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு விசுவாசிக்கும் அவர் கொடுக்கப்படுகிறார். ஏதோ அவங்க பரிசுத்தமா இருக்கிறதுனால, அவங்க பெரிய ஆளா இருக்கிறதுனால அவங்களுக்கு மட்டும் பரிசுத்த ஆவியான கொடுக்கறது இல்லை. வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுகிறது. எபேசியர் 1வது அதிகாரம் 13, 14 வாசித்து பாருங்க.
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் என்ன செய்யப்பட்டீர்கள்? முத்திரை போடப்பட்டீர்கள். அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் தம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார். நீங்க அவருடைய மகிமையில் மீட்கப்பட்டவர் என்பதற்கு உங்களுக்குள்ள ஆவியானவர் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்? முத்திரை போடப்பட்டிருக்கிறார். நீங்க விசுவாசிகள் ஆன உடனே பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் முத்திரை போடப்பட்டீர்கள். உங்களுக்கென்று ஒரு மகிமையை தேவன் வைத்திருக்கிறார். ஒரு மகிமையின் சுதந்திரத்தை வைத்திருக்கிறார். ஒரு மகிமையின் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நீங்க தகுதியாகி விட்டீர்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் முத்திரை போட்டிருக்கிறார். மூன்றாவது, இந்த ஆவியில் ஜெபிப்பத சில இடங்களில் சில தலைவர்கள் ஊக்குவிப்பதில்லை. அதனாலதான் ஜனங்கள் இந்த ஆவியில் ஜெபிக்கிறது என்பது அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு புதிய ஒரு காரியமாய் தெரிகிறது. நான்கு, தேவன் தம்மிடத்தில் சார்ந்து கொள்ளுகிற ஒவ்வொரு இருதயத்தையும் அவர் நேசிக்கிறாருங்க. நீங்க சரியான காரியங்களை அல்லது சபையில எல்லாவற்றையும் நீங்க சரியாய் செய்கிறதுனால இந்த பரிசுத்த ஆவியானவருடைய வரம் கொடுக்கப்படுகிறது இல்லை. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், சங்கீதம் 51:7, நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறந்த மலையிலும் வெண்மையாவேன். Glory to God. அப்போ ஒரு மனிதன் அவருடைய ஈசோப்பினால கழுவப்படும் பொழுது அவன் யாரா மாறிடுறான்? அந்த பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள் தங்குவதற்கு அவன் இடம் கொடுத்துருதான். அப்ப நல்லா கவனிங்க, 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், உங்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பாஷைகளை பேசுகிறேன்னு சொல்றாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் வேத வசனங்களை நன்றாய் அறிந்தவன். அவர் என்ன விரும்புகிறார் அப்படின்னா, ஒவ்வொருவரும் ஆவியில் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆவியில் ஜெபிப்பது ரொம்பவும் முக்கியம்னு அந்த இடத்துல சொல்லுகிறதை நீங்க பார்க்க முடியும். நீங்கள் எல்லாரும் ஆவியில் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் ஊக்குவிப்பதை நீங்க பார்க்க முடியும். அவர் சொல்றாரு, நீங்க வாசித்து பாருங்களேன், 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 2வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனோடு ரகசியத்தை பேசுகிறான்.
அவன் மனுஷனிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். நான்காவது வசனம் சொல்லுகிறது, அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோடு பேசுகிறான். இரண்டாவது, தன்னுடைய வாழ்க்கை விருத்தி அடைய வேண்டுமே ஆனால், உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற்றம் அடையப்பட வேணுமே ஆனால் நீங்க என்ன செய்யணும்? அந்நிய பாஷையில பேசணும்னு பவுல் சொல்றாருங்க. ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. நீங்க எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் விரும்புகிறார். அதனாலதான் அவர் சொல்லுகிறார், உங்க எல்லாரையும் விட நான் என்ன செய்கிறேன்? அதிகமாய் பேசுகிறேன். காரணம், நான் அந்நிய பாஷையில பேசும் பொழுது யாரோடு பேசுகிறேன்? தேவனிடத்தில் பேசுகிறேன். என்னுடைய வாழ்க்கை அதன் நிமித்தம் என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுகிறது, என்னுடைய வாழ்க்கை விருத்தி அடைகிறது, எனக்குள்ள பக்தி அதிகரிக்கிறது, நான் தேவனை தேட ஆரம்பிக்கிறேன், தேவனோடு கூட பேசுகிறேன். கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்ப ஆவியில் ஜெபிப்பது என்பது உங்களிடத்துல பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதை தீர்மானிக்கிறது. இப்ப இரண்டாவது, நீங்க ஆவியில ஜெபிக்கும் பொழுது ஆவியானவருடைய வழி நடத்துதலை நீங்க கேட்கிறீங்க. அவரை பின்பற்றுவதற்கு இது உதவி செய்கிறது. அப்படின்னா நீ ஆவியில் ஜெபிக்கும் போது உன்னுடைய நுகம் லெகுவாயிரும். காரணம், நீங்க யாரை சார்ந்து இருக்கிறீங்க? தேவனை சார்ந்து ஜெபிக்கிறீங்க. ரெண்டாவது, நீங்க தேவனுடைய நன்மையில நீங்க வாழ முடியும். காரணம், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள அவருடைய விருப்பத்தை உள்ள வச்சிருவாரு பாருங்க. ஏன்? உங்களை குறிச்சி தேவனால் உண்டான விருப்பத்தை அறிந்தவர் இந்த பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கும்போது தேவ சித்தத்தின்படி உங்களை வழி நடத்துகிறார். உங்களையும் அறிந்தவர், உங்க மனதில் இருக்கிறதையும் அறிந்தவர், தேவன் என்ன செய்ய போகிறார் என்பதையும் அறிந்தவர். சோ தேவ திட்டத்தையும் உங்க திட்டத்தையும் நேர்கோட்டில் கொண்டு வர உதவி செய்கிறவர் யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். அப்போ நான் ஆவியில ஜெபிக்கிறதுனால என் காரியம் எல்லாம் நிறைவேறுங்கிறது அர்த்தம் இல்லை. நல்ல கவனிங்க.
தேவ திட்டத்திற்கு மாறாக உங்க திட்டம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாள் அந்த காரியம் நிறைவேறாது. தேவனுடைய விருப்பம் உங்க விருப்பமும் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா உங்க காரியம் வாய்க்கும். நான் இப்படி சொல்லட்டா, சாலமோன் கேட்டது தேவனுக்கு பிரியமா இருந்தது, அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றதா இருந்தது. அதனால அவன் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். அப்ப நீங்க கேட்கிறது தேவனுடைய விருப்பத்தை அறிந்து நீங்க ஜெபம் பண்ணணுங்க. மூன்றாவது, இந்த ஆவியில் ஜெபிப்பது என்பது ஒரு எலமெண்ட், அது ஒரு கருவி. தேவனிடத்துல பேசுவதற்கு உங்களுக்கு உதவி செய்கிறது. நீங்க தேவனோடு பேசுகிறத மற்ற ஒருவராலையும் புரிந்து கொள்ள முடியாது, அதை அறிந்து கொள்ள முடியாது. காரணம், நீங்கள் தேவனோடு பேசுகிறீர்கள். இது தேவனோடு பேசுகிற ஒரு எலமெண்ட், அவ்வளவுதான். தேவனோடு பேசுவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறார். இது தேவனால் கொடுக்கப்படுகிற ஒரு வரம். புரிந்து கொள்ளுங்க. என் பிள்ளை என்கிட்ட பேசணும். அப்ப அந்நிய பாஷை ஒரு விசுவாசிக்கு ஒரு அடையாளமா இருப்பது மாத்திரமல்ல, நீங்கள் ஆவியில் ஜெபிப்பதற்கு இது உதவி செய்கிறது. இதை நீங்க புரிந்து கொள்ளணும். அப்ப ஆவியில் ஜெபிப்பது என்பது என்ன? ஆவியில் ஜெபிக்கிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம்? ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 26வது 27வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோட நமக்காக என்ன செய்கிறாராம்? வேண்டுதல் செய்கிறாராம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இப்போ நீங்க ஆவியில ஜெபிக்கும் பொழுது நல்லா கவனிங்க. முதலாவது, ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். முதலாவது ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் உதவி செய்கிறார். ரெண்டாவது, நமக்கு சில நேரத்தில் எப்படி ஜெபிக்கிறதுன்னு தெரியலல்ல, உங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார், ஜெபிக்க உதவி செய்கிறார். மூன்றாவது, அவர் தேவனுடைய சித்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் தேவ சித்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும்படி தேவ சித்தத்தை அறிந்தவர், நீ இப்படி ஜெபம் பண்ணு, இப்படி ஜெபம் பண்ணனா ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்பார் அப்படின்னு வழி நடத்துவார். அழைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும், தேவனிடத்தில் அன்பு செலுத்துகிற ஒவ்வொருவருக்கும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். உங்க வாழ்க்கையில எல்லாம் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கணுமா? ஆவியில ஜெபம் பண்ணி பழகு. பரிசுத்த ஆவியானவர் உனக்கு உதவி செய்வார். உன்னுடைய பலவீனங்களை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. உங்க பலவீனங்களை குறித்து நீங்க சோர்ந்து போய் இருக்காதீங்க. உன் பலவீனங்களை ஆவியானவர்கிட்ட சொல்லு. ஆவியானவரே, என்னால ஜெபிக்க முடியல, ஏன்னா என்னுடைய ஜெபத்திற்கு இது தடையா இருக்கிறது. நீ அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது அவர் உன் தடைகளை மாற்றுவார். ஏங்க, அவர் வேலையே உன்னை ஜெபிக்க வைக்கிறது தான். அப்ப நீ ஜெபிக்க வைக்கிறவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை ஜெபிக்க வைப்பார். அந்த தடைகளெல்லாம் மாற்றிடுவார். இப்ப சாக்கு போக்கு யார் சொல்லுகிறோம் தெரியுமா? நம்ம தான் சொல்லிட்டு இருக்கிறோம். என்னால ஜெபிக்க முடியல, எனக்கு அது தடையா இருக்கு, இது தடையா இருக்குது. அதை யார்கிட்ட சொல்லு? ஜெபிக்க வைக்கிறவர்கிட்ட சொல்லு. நல்ல கவனிங்க, அவர் நம்முடைய பலவீனத்துல உதவி செய்கிறார்னு சொன்னேன், தேவ சித்தத்தை அறிந்தவர்னு சொன்னேன், உங்க மனதை அவர் புரிந்து கொண்டவர்னு சொன்னேன். இப்ப நீ ஆவியில ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது சில நேரத்துல இது எல்லாருக்கும் நடக்கும். இந்த அம்மா என்ன ஜெபம் பண்ணுது, இவங்க பேசுகிறது வித்தியாசமா இருக்கிறது, ஒன்றும் புரியாம இருக்கிறது அப்படின்னு மற்றவர்களால் நீங்க சொல்லப்படலாம். சில நேரத்தில் உங்க ஜெபம் ஒரு கேலியாக கூட இருக்கும். சோர்ந்து போகக்கூடாது. நான் இப்படி சொல்லட்டுமா? இப்ப ஏதாவது ஒரு புதிய தொழிலையோ இல்லை ஒரு புதிய காரியத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் பொழுது மற்றவங்க உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஆனா நீங்க அதை சக்சஸாக செய்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா அப்ப வந்து சொல்லுவான், எனக்கு அப்பமே அவனை தெரியும், இவன் இப்படி வந்துருவான்ங்கிறது தெரியும். ஹலோ, உங்களை குறித்து உங்களை விட நன்றாக அறிந்தவன் உங்களோடு கூட ஒருவன் இருக்கிறான்.
நீ உன் வாழ்க்கை மாறிவிடும், உன்னுடைய சூழ்நிலைகள் மாறிவிடும் என்பதை அறிந்தவன் உன்னை ஜெபிக்க விடாம தடை பண்ணுகிறான் என்பதை நீ மறந்துடக்கூடாது. நீ ஆவியில் ஜெபிக்கும் பொழுது அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. இப்போ நம்ம சாதாரணமாக ஜெபம் பண்ணும்போது எப்படி ஜெபம் பண்றோம்? வார்த்தைகளை கொண்டு ஜெபம் பண்றோம்ல. நம்ம எதற்காக ஜெபிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஸோ அப்போ நம்முடைய ஜெபம் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் அந்த ஜெபம் இருக்கு. இப்போ நீ ஜெபிக்கிற, உன் ஜெபத்தை அவன் கேட்கிறான், அவன் புரிந்து கொண்டதனால இப்ப அந்த ஜெபத்திற்கு தடையை கொண்டு வருகிறான். ஆனா ஆவியில் ஜெபிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீ தேவனோடு ரகசியத்தை பேசுகிறாய். It's a secret. அதை ஒருவராலும் அறிந்து கொள்ள முடியாது. உன்னுடைய முயற்சியை நீங்க கைவிடாதீங்க. இன்னைக்கு 2 வார்த்தை பேசலாம், நாளைக்கு 4 வார்த்தை பேசலாம். ஏங்க, ஒரு பாஷை என்பது மிக எளிதாய் வரக்கூடியது அல்ல. நீங்க எந்த அளவுக்கு கற்றுக்கொள்ளுகிறீங்களோ, கற்றுக்கொண்டால் மட்டும்தான் பாஷைகளை பேச முடியும். அப்ப நல்லா கவனிங்க, நீங்க எந்த அளவுக்கு பாஷைகளை பேசணும்னு விரும்புகிறீங்களோ, நீங்க தேவனோடு பேச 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 அந்த வார்த்தைகள் உங்கள்கிட்ட அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஐயோ நம்ம தப்பா பேசிட்டோமோ யோசிக்காத. முதல்ல உங்க வாயிலிருந்து சில வார்த்தைகள் வரும், அந்த வார்த்தைகளை சொல்லு. ரபா ரே சே கே நே கே லி தி ரி மா லா பேச ஆரம்பி. உன் வாயில சில வார்த்தைகளை ஆண்டவர் போடுவார். அந்த வார்த்தைகள் அப்படியே நீங்க டெவலப் பண்ணுங்க. நீ பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த பாஷை தானா வந்துடும். இப்ப நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நம்ம பேசுவதற்கு முயற்சியே செய்கிறது இல்லை. அப்ப எப்படி பேசுவீங்க? நல்லா கவனிங்க, நான் இப்படி சொல்றேனே, நீங்க ஆவியில் ஜெபிக்கும் போது அது மனதை கடந்து உங்கள் ஆவியில போய் அது செயல்படுகிறது. ஆவிய பரிசுத்த ஆவியானவரோடு கூட இணைத்து விடுகிறது. நீங்க ஜெபிக்கிறது ஒருவேளை அது உங்களுக்கு புரியாம இருக்கலாம், அது உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு பாஷையை நீங்கள் பேசுகிறீர்கள், அது தேவனுக்கு தெரியும். ஆனா வேதம் அதை குறித்து என்ன சொல்லுது தெரியுமா? 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 15வது வசனத்துல, இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடு விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடு விண்ணப்பம் பண்ணுவேன், நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். நீங்க ஆவியில ஜெபம் பண்ணும் பொழுது நல்லா கவனிக்கணும். நீ தேவனிடத்துல தான் ஜெபம் பண்ற. உனக்கு அது புரியாம இருக்கலாம், ஆனா உங்க ஜெபத்தை அது தேவனோடு கனெக்ட் பண்ணிருச்சு. தேவனோடு கூட அது கனெக்ட் பண்ணிருச்சுங்க. ஜெபத்தில் ரெண்டு காரியத்தை நீங்கள் உணரணும். ஒன்று, ஜெபம் தேவனால் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டப்படுகிறது. ரெண்டு, ஜெபத்தை நீ ஒரு நாளும் அசட்டை பண்ணிடக்கூடாது. ரொம்ப முக்கியம். ஜெபம் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டி எழுப்புவதற்கு இது ஒரு டூலாக இருக்குது. உன்னை அடுத்த நிலையில் கொண்டு வந்துடும். அதனால் ரெண்டாவது ரொம்ப கவனம், ஜெபத்தை, ஜெப நேரத்தை நீங்கள் ஒரு நாளும் அசட்டை பண்ணிடக்கூடாது. இன்னைக்கு நிறைய நேரத்தில் அநேக பேர் இந்த ஜெப நேரத்தை அசட்டை பண்ணுகிறத பார்க்குறேன். சபையில் ஜெபம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த அம்மா பிள்ளைக்கு பிஸ்கட்டை ஊட்டிகிட்டு இருக்கோம், பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஃபோன் ரிங் ஆகும். உடனே ஜெபத்தை நிறுத்திட்டு மற்றவர்கிட்ட பேச ஆரம்பிப்போம். நல்ல கவனி, உன் மாற்றத்தை தடுப்பது யாரோ அல்ல, நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்கறதுனால தான் அவன் உங்களை ஜெபத்தை தடை பண்ணுகிறான், உங்கள் மாற்றத்தை தடை பண்ணுகிறான், உங்கள் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறான். நீங்கள் இவ்வளவு ஜெபம் பண்ணியும் ஏன் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க தெரியுமா? நீங்கள் தகாத விதமாய் ஜெபிக்கிறதுனால தான். ஆவியில் ஜெபம் பண்ணி பாரு, தேவனோடு பேசு. இந்த ஆவியில் ஜெபம் பண்ணும் பொழுது நீங்கள் அவர் ஒரு அளவு கடந்த அன்பை உங்களால் உணர்வு வந்து கொள்ள முடியும். ஒரு அளவு கடந்த அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆவியில் நிறைந்து ஜெபம் பண்ணிப்பாரு, ஆவியில் நிறைந்து தேவனை துதித்து பாரு. கர்த்தர் கட்டாயம் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவார்.
எபேசியர் 6வது அதிகாரம் 18வது வசனத்தில், எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணுங்கள். அதன் பொருட்டு நீங்கள் மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். எந்த சமயத்திலேயும் ஆவியில் ஜெபம் பண்ணிப்பாரு. ஆவியில் ஜெபிக்கும் பொழுது உனக்கு ஒரு தைரியம் வந்துடும். நம்ம ஏசப்பாட்ட பேசிட்டோம், அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார், அவர் இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்வார் அப்படிங்கிற ஒரு தைரியம் உனக்கு வந்துடும். அந்த தைரியம் நம்பிக்கையை கொண்டு வரும். அந்த நம்பிக்கை உன் விசுவாசத்தை வர்த்திக்க செய்யும். உங்கள் விசுவாசம், glory to God, காணப்படாத காரியத்தை காண்பதற்கு உதவி செய்யும். Glory to God. நீ நம்புகிறது விசுவாசம் அல்ல. நம்பப்படாத காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கு பாருங்க. அதை செயல்படுத்துவதற்கு, அதை நீங்கள் பார்ப்பதற்கு ஆவியில் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் எதற்காக ஜெபிக்கிறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்களா? உங்கள் கணவனுடைய இரட்சிப்பிற்காக ஜெபிக்கிறீங்களா? உங்கள் கடன் பாரத்திற்காக ஜெபிக்கிறீங்களா? உங்கள் வியாதிக்காக ஜெபிக்கிறீங்களா? உங்கள் சூழ்நிலைகள் மாறணும்னு ஜெபிக்கிறீங்களா? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கட்டப்பட வேண்டும்னு நீங்கள் ஜெபிக்கிறீங்களா? நீங்கள் முயற்சி செய்தும் தோல்வி அடைந்த நபராக நீங்கள் இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஆவியில் ஜெபம் பண்ண, என்னோடு பேசு, நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று உங்களை நேசிக்கிற ஒரு நபர் சொல்கிற வார்த்தை, என்னோடு பேசு, என்னோடு பேசு, சகோதரா என்னோடு பேசுன்னு ஆண்டவர் சொல்றாரு. சகோதரி என்னோடு பேசுன்னு ஆவியானவர் சொல்றாரு. என் நுகம் உனக்கு லகுவாக இருக்கும். உன் கஷ்டத்தில் நீ என்கிட்ட பேசிட்டேன்னா அது லகுவாக இருக்கும், அது உனக்கு பாரமாக இருக்காது. கர்த்தருடைய ஆவியானவர் இன்னைக்கு உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். உன்னுடைய பிள்ளையை குறித்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆவியில் ஜெபம் பண்ணு, உன் எதிர்காலத்திற்காக ஜெபம் பண்ணு, தேவனிடத்தில் ஜெபம் பண்ணு, ஆவியில் ஜெபம் பண்ணு. எல்லா சமயத்திலேயும் நீ ஆவியில் ஜெபிக்கும்போது உன் ஜெபம் கட்டாயம் கேட்கப்படும். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். God bless you.